இருதலை கொள்ளி எறும்பாய் தவித்தேன் அப்படின்னு ஒரு பழமொழி மாதிரி ஒன்று இருக்குங்க. அதை வந்து பலர் கூற நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன கதை இருக்கு, அதை சொல்கிறேன். ஒரு சிறகுள்ள எறும்பு ஒன்று, அந்த எறும்பு அந்த எறும்பு வந்து ஒரு விறகின் மேலே இருந்துச்சான். அந்த இர விறகின் வந்து இரண்டு பக்கமும் வந்து இந்த கொல்லிக்கட்டாது அப்படி ஒரு தக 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 தகன்னு எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சான். ஆனால் அந்த எறும்பு வந்து அந்த நெருப்புலேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இங்கிட்டும் அங்கிட்டும் போய் அப்படியே அலமோதிக்கிட்டே இருந்துச்சா, பரிதவிச்சுக்கிட்டே இருக்குது, அப்படியே துடி துடிக்கிறான். அந்த அதை பார்த்து கொண்டே ஒரு சிட்டுக்குருவி இருந்ததாம். அந்த சிட்டுக்குருவி வந்து நீ ஏன் வந்து அந்த சிட்டுக்குருவி அந்த எறும்புக்கிட்ட பேசிச்சான். என்ன பேசிச்சான்னா, நீ ஏன் வந்து எவ்வளோ கஷ்டப்படுற, உங்ககிட்டயே சிறகு இருக்கு இல்லையா, அதை நீ மறந்து போயிட்டையா, அந்த சிறகை நீங்கள் விரிச்சு நிப்பார அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் எங்கிட்டயே சிறகு இருக்கே, அதை நான் மறந்தே போயிட்டேனே அப்படின்னு அந்த சிறகை விரித்து எழுந்து பறந்து சென்று தன்னுடைய உயிரை காப்பாற்றி கொண்டதாங்க. இது போலத்தான் நாம் வந்து நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகளோ இல்லை வந்து அதிர்ச்சியான ஒரு சம்பவங்களோ ஏற்படும் பொழுது நம்முடைய அறிவே நமக்கு வந்து வேலை செய்யாமல் போயிடும், நமக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாமல் போயிடும், நம்முடைய மனம் அமைதி இல்லாமல் போயிடும், நம்முடைய மனமானது அப்படி தவிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படியெல்லாம் இல்லாமல் நம்முடைய மனமானது எப்பொழுதும் வந்து விழிப்புணர்வுடனும் அமைதியுடனும் இருப்பதற்காக உதவுவது என்னன்னா பகவத்கீதை ஒன்றுதானுங்க. பகவத்கீதை முழுவதும் நீங்கள் கேட்டீங்கன்னா எப் எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் உங்களை காத்து கொண்டு வெளிவருவதற்கு மிகவும் ஒரு உபாயமுள்ள விஷயமாக பகவத்கீதை உங்களுக்கு பக்கத்திலே இருந்து காப்பாற்றும். எப்படி வந்து சிறகுக்கு சிறகு வந்து எறும்பிற்கு இருக்கிறதோ அதே போலத்தான் நம்முடைய நமக்கும் வந்து ஞானம் என்கின்ற சிறவா சிறகானது நமக்கு கிடைக்கப்பெற்று அந்த சிறகை விரித்து நாம் எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்தும் நாம் வெளிவந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். இது போன்ற பகவத்கீதை மேலும் பகவத்கீதையின் பல தத்துவங்களை அடியேன் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறேன். அதற்கு அடியேனுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.